banana pan cake செய்யலாமா? என்னடா இது பயமுத்துற மாதிரி இருக்குன்னு பார்க்காதீங்க, ஜஸ்ட் ஒரு கார்னிஷ்காக தான் வச்சுருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான பனானா வச்சு ஒரு banana pan cake எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் banana pan cake எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ரொம்ப ரொம்ப ஃப்ளஃபியாக வந்திருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் இந்த பேன் கேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குழந்தைங்களும் வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பேன் கேக்கை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ ஒரு பெரிய வாழைப்பழத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாங்க. ஸோ இப்போ இதில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு 3/4 கப் அளவு மைதா மாவு வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மைதா மாவு வேணும்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. ஸோ சுகர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா வாழைப்பழத்துலேயே வந்து உங்களுக்கு சுகர் இருக்கும். ஸோ இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு 1/4 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், ஒரு கப்லேருந்து அரை கப் அளவு பால் வந்து நமக்கு தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நிறைய வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போவே பால் வந்து கொஞ்சம் நல்லா ஆறி இருக்கணும், சூடாக வந்து ஊற்ற தேவையில்ல. நம்ம வந்து முட்டை சேர்த்துருக்கிறதுனால பால் வந்து சூடாக ஊற்ற வேண்டாம். ஸோ இது வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பேன் கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை வாங்க பேனில் வந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டான அந்த பதத்தில் தான் இருக்கணும். ஸோ பேன் வந்து ஹீட் ஆனதும் ஒரு கரண்டி அளவு எடுத்து தோசைக்கல்லில் வந்து ஊற்றிக்கோங்க. சிம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து கவர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். பேன் கேக் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ உங்களோட விருப்பம்தான், பேன் கேக் வந்து எந்த சைஸில் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான பேன் கேக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அது மேலே லைட்டாக நம்ம வந்து ஹனி சேர்த்துக்கலாம். ஸோ ஹனி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் வீட்லேயும் இந்த பனானா பேன் கேக்கை வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.